இயற்கையை காக்கவும் மரங்கள் வளர்ப்பதன் அவசியத்தை வலியுறுத்தியும் உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு கோபி பசுமை நகர் போட்டோ வீடியோ ஒளிப்பதிவாளர் நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தை ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜவஹர் தொடங்கி வைத்தார். உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு கோபி பசுமை நகர் போட்டோ வீடியோ ஒளிப்பதிவாளர் நல சங்கத்தின் சார்பில் இயற்கையை காப்பாற்ற மரங்களை வளர்ப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோபி அருகே உள்ள முருகன்புதூரில் செயல்பட்டு வரும் பி கே ஆர் மகளிர் கல்லூரி முன்பு தொடங்கிய மாரத்தான் ஓட்டத்தை போட்டோ வீடியோ ஒளிப்பதிவாளர் நலச்சங்க தலைவர் கண்ணன், செயலாளர் வெங்கடேஷ் பிரபு, பொருளாளர் குமரேசன், துணைத் தலைவர் மணிகண்டன், துணை செயலாளர் கார்த்திக், அமைப்பாளர் மீனாட்சி சுந்தரேஷ், மக்கள் தொடர்பாளர் முருகேஷ்குமார், கௌரவ தலைவர் அனு நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜவஹர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பதினெட்டு வயது முதல் முப்பது வயது வரை உள்ளவர்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமும், இதே பிரிவில் பெண்களுக்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும், பன்னிரண்டு முதல் பதினெட்டு வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும், இதே பிரிவில் சிறுமியர் மற்றும் பெரியவர்களுக்கு மூன்று கிலோமீட்டர் தூரமும் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. முருகன்புதூரில் தொடங்கி மேட்டுவளவு, கோபி பேருந்து நிலையம், கச்சேரிமேடு, கள்ளிப்பட்டி, நல்லகவுண்டன்பாளையம், கரட்டடிப்பாளையம் வரை சென்று மீண்டும் முருகன்புதூர் வரை நடைபெற்றது. இதில் ஈரோடு, கோவை, திருப்பூர், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இறுதியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பணம் மற்றும் சான்றிதழ் பரிசாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோபி டிஎஸ்பி தங்கவேல், இன்ஸ்பெக்டர் காமராஜ், சங்க கௌரவ ஆலோசகர்கள் ரவிச்சந்திரன், பார்த்திபன், பாலாஜி, அருண், இளங்கோ, செயற்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், ஜாலிபாபு, கவிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.